வாழ நினைத்தால் வாழலாம். வணக்கம் நண்பர்களே. கழுகு போல வாழ நினைத்தால் வாழலாம் மகிழ்ச்சியாக. வாழ்க்கையில் துன்பங்களும் தடைகளும் புயல் போல வீசி நம்மை வீழ்த்த நினைக்கும் போது அந்த புயலின் சக்தியை வைத்தே நம்மை மேலே உயர்த்தி கொள்ள கழுகிடம் பழகி கொள்ளலாம். ஆமாங்க, சோதனைகளை சாதனையாக்க தெரிந்தவர்கள் அந்த கழுகிடம் பாடம் படித்தவர்கள் தெரியுமா? கழுகு புயலின் சீற்றம் எனும் சிறகுகளை பயன்படுத்தி உயரவும் தன்னையே மேலே தள்ளி கொள்ளவும் முடிகிறது. அதனால் புயலின் சிறகுகளை கண்டறிந்ததும் புயல் வீசும் நேரங்களில் கழுகு எப்படி தன்னை தற்காத்துக் கொள்கிறது தெரியுமா? புயல் வீசும் அந்த இக்கட்டான சூழலில் அந்த கழுகு தன் சிறகுகளின் மூலம் படபடப்பதை நிறுத்திவிட்டு அந்த புயலின் சீற்றத்தின் அழுத்தத்தை பயன்படுத்தி மேகங்களுக்குள் சறுக்கியவாறு நுழைந்து விடுகிறது. அந்த நேரத்தில் கழுகு தன் இறக்கைகளுக்கு ஓய்வெடுக்கும் ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. இதை அறியாத அல்லது செய்ய முடியாத மற்ற பறவைகளோ இலைகளுக்குள்ளோ மரக்கிளைகளுக்குள்ளோ ஓடி ஒளிந்து கொள்கின்றன. அடர் மழையின் போதும் மற்ற பறவைகளைப் போல புகலிடம் தேடி ஓடி ஒளியாமல் கழுகு போராடி மேகத்தை விட உயரமாக பறக்கும் சக்தி வாய்ந்தது. அந்த மேகங்களுக்கு மேல் பறந்து மழையை தவிர்த்து விடுகிறது. எல்லோருக்கும் பிரச்சனை என்பது ஒன்றுதான். ஆனால் அதை தவிர்க்கும் அணுகுமுறையில்தான் அவரவர்களின் திறமையே உள்ளது. அதை எப்படி நாம் அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் அவரவர்கள் திறமை இருக்கிறது. கழுகு ஒருபோதும் பிற விலங்குகள் வேட்டையாடி இறந்து கிடக்கும் இரையை உண்ணாது. அதே போல தான் வேட்டையாடிய உணவு மீறி இருந்தாலும் அதையும் திரும்ப போய் உண்ணாது. தனக்கான உணவை எப்போதும் தானே வேட்டையாடி உண்ணும் பழக்கமுடையது கழுகு. உயர பறக்கும் கழுகு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தன் இரையையும் தெளிவாக பார்க்கும் திறன் உடையது. அந்த இரைக்கு இடையூறாக எந்த தடைகள் வந்தாலும் அதனை தாண்டி தன் இரையை கூர்ந்து கவனிக்கும். தன் குஞ்சை சிறகினுள் பொத்தி வைத்துக்கொண்டு பறந்து செல்லும் ஒரு கழுகு உயரமாக பறக்கும் வேளையில் கூர்மையான தன் பார்வையின் மூலம் தரையில் கிடக்கும் இரையை பார்த்தவுடன் சிறகு விரித்து கீழ் நோக்கி பறக்க யத்தனிக்கும் போது அந்த கழுகு குஞ்சு சிறையிலிருந்து விடுபட்டு விழுந்துவிடும்.
அப்போது அந்த தாய் கழுகு அதைவிட வேகமாக பறந்து வந்து அப்படியே அந்த குஞ்சை தரையில் விழுந்து மோதி விடாமல் அணைத்து காப்பாற்றிவிடும். எத்துணை தடைகள் வந்தாலும் அந்த கழுகு தன் இரையின் மீது வைத்த குறியை தவற விடாமல் அதையும் கைப்பற்றிவிடும். இது போலத்தான் நமக்கு மேல் இருக்கும் அந்த சக்தியும் நம்மை ஒரு எல்லையில் வீழ்ந்து விடாமல் நம்மை காத்து நிற்கும் என்ற நம்பிக்கையுடன் நம் வாழ்க்கையை பூரணமாக வாழ்வோம். வெற்றி நிச்சயம் தானே. நன்றி. சந்திப்போமா மீண்டும்?